ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உயிருக்கு உயிராக நேசிக்கும் உன்னுடைய உறவு நேற்று என்னுடைய கோவிலுக்கு வந்தார். என்னிடம் அவர் சில வேண்டுதல்களை வைத்தார். அதில் உன்னை பற்றியும் ஒரு சில விஷயங்களையும் கூறினார். அதை கேட்கும் பொழுது என் மனமே கலங்கிவிட்டது. அப்படியெனில் அவர் சொல்லும் பொழுது எப்படி அழுதிருப்பார், எப்படி மனம் சஞ்சலப்பட்டு சொல்லியிருப்பார் என்பதை சற்று யோசித்து பார் தங்கமே. அப்படி என்னப்பா விஷயத்தை சொன்னார் என்று கேட்கின்றாயா? உனக்கு புரியும்படி தெளிவாக சொல்கின்றேன், முழுவதுமாக கேட்டுக்கொள். உன்னை உண்மையாகவும் உயிராகவும் அந்த உறவு உன்னை நேசித்து கொண்டிருக்கின்றது. உன்னவர் எப்பொழுதும் உன் நினைவிலேயே இருக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாய். இப்பொழுது அவர் அதே போலத்தான் இருக்கின்றார். நீயும் முன்னாடி அப்படித்தான் இருந்தாய். ஆனால் இப்பொழுது நீ அவரிடத்தில் இருந்து சற்று விலகுவதாக அவருடைய மனம் கருதுகின்றது. என்ன காரணம் என்று புரியாமல் அவர் தவித்துக் கொண்டிருக்கின்றார். நீ உயிருக்கு உயிராக நேசித்த உறவு, அவரே என் உலகம் என்று உன் வாயாலேயே நீ கூறிய உறவை இப்பொழுது எதற்காக நீ நிராகரிக்கின்றாய்? யாருக்காக நிராகரிக்கின்றாய்? எதற்காக புறக்கணிக்கின்றாய் என் தங்கமே? உன்னுடைய நிராகரிப்பை அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உன்னுடைய மௌனத்தை அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. நீ சண்டையிட்டால் கூட பரவாயில்லை, சற்று நேரத்தில் அவர் உன்னிடத்தில் சமாதானமாகி விடுவார் அல்லது உன்னை சமாதானம் படுத்தி விடுவார். ஆனால் நீ இப்பொழுதெல்லாம் அவரை புறக்கணித்துவிட்டு மௌனமாக இருக்கிறாய் என்கின்றார். உன்னுடைய மௌனத்தை அவரால் ஏற்க முடியவில்லை அப்பா என்று என்னிடம் பிரார்த்தனை செய்கின்றார். நான் அவரை உயிராகத்தான் நேசித்தேன். பின்பு எதற்காக அவர் என்னிடத்தில் சற்று பேசாமல் இருக்கின்றார்? என்னால் வாழவே முடியவில்லை, அவர் இல்லாமல் எனக்கு ஏதாவது செய்து கொள்ளலாம் போன்று இருக்கின்றது அப்பா என்று நீ நேசிக்கும் உறவு என் ஆலயம் வந்து சொல்லி அழுகின்றார். ஏன் தங்கமே, உனக்கு என்ன அவர் மீது கோபம்? என்ன கோபமாக இருந்தாலும் மனம் விட்டு பேசு. உன் மனதில் உள்ளது அனைத்தையும் அவரிடத்தில் கொட்டி தீர்த்து விடு. மௌனம் வேண்டாம். மௌனமே ஒரு பெரிய ஆயுதமாக நீ அதை உபயோகித்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய மௌனம் அவருக்கு எவ்வளவு வலியை கொடுத்திருக்கின்றது என்று பார்.
மௌனத்தை விட்டு உனக்கு பிரச்சனை என்னவென்று அவரிடத்தில் கூறு. அவர் ஏதாவது தவறு புரிந்தால் நீ அவரிடத்தில் சண்டையிடு, அடித்துக்கொள். ஆனால் மௌனமாக இருந்து அவர் மனதை சாகடிக்காதே கண்ணே. நீ அவரிடத்தில் பேசிவிடு, அனைத்தையும் சொல்லிவிடு, கொட்டி தீர்த்து விடு. அப்பொழுதுதான் உன்னுடைய துணைக்கு உன் மனதில் என்ன இருக்கிறது என்பது புரியும். உன்னுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக மாறும். நான் சொல்வதை சற்று செய்து பார். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.